அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நம்ம சேனலில் பழைய பித்தளை மற்றும் வெண்கல பொருட்கள் எல்லாம் பார்த்துட்ருக்கோம். வீடியோக்குள்ளே வாங்க, ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம்.
ஸ்க்ரீனில் இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் சைடு பெரும்பாலும் பயன்படுத்தப்பட்ட மாட விளக்கு தான் இது. இது பார்த்திங்கன்னா பெரும்பாலும் தஞ்சை சைடு தான் இது வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஒரு சைடு பார்த்திங்கன்னா சூரிய பிறை இருக்கும், இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா சந்திர பிறை இருக்கும், நடுப்புற அந்த திலகம் இருக்கும். இது ஃபுல்லாகவே நல்லாவே கர்விங் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. மேலே பார்த்திங்கன்னா அந்த கிரீடத்தோடு இருக்கும், உள்ளுக்குள்ளே பார்த்திங்கன்னா அந்த டிசைன்ஸோடு இருக்கும் பாருங்கள். ஸோ இது வந்து பிரான்ஸாலாக செஞ்சுருக்காங்க. அப்போயே இந்த மாதிரி மேக் பண்ணி வச்சுருக்காங்க நம்ம முன்னோர்கள். ஸோ இது நம்ம வீட்டுக்கு ஏற்றும் போது ரொம்ப ஒரு ஐஸ்வர்ய கடாட்சமாக இருக்கும், நல்லாயிருக்கும். இந்த சொம்பு பார்த்திங்கன்னா நம்ம வந்து தண்ணி வச்சுக்கிறதுக்காக பயன்படுத்தியிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு 2 லிட்டருக்கு மேலே தண்ணி பிடிக்கும். இந்த சொம்பை நீங்கள் வந்து நிறைய பழைய படங்கள்லாம் பார்த்துருக்கலாம். எங்கேன்னு பார்த்துருப்பீங்கன்னா பெரிய அரச மரம் இல்லை ஆலமரம் இருக்கும், அது கீழே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு சொம்பு வச்சுட்டு ஒரு நாட்டாம உட்காந்துருப்பார். அந்த மாதிரி படத்தில் வர சொம்பு தான் இது. ரொம்ப பழமையான சொம்பு. நம்ம தண்ணி வச்சுக்கிறதுக்காக இதை பயன்படுத்தியிருக்காங்க அந்த சொம்பை. இது உள்ளே பார்த்திங்கன்னா நல்லா க்ளீன்டாக இருக்குது. ஸோ இது நல்லாவே நம்ம நல்ல கண்டிஷனாக யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வெஜிடபிள், அதாவது காய்கறிகள் வைக்கக்கூடிய கொத்து தாங்க இது. இது எவ்வளோ க்ளீன்டாக இருக்குது பாருங்கள். எப்போதுமே பார்த்தீங்கன்னா 4 தான் இருக்கும், இதில் பார்த்தீங்கன்னா 5 இருக்குது. ஸோ நல்லாவே நல்ல கண்டிஷனில் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா அந்த சீலே இருக்கும் பேக் சைடு பார்த்தீங்கன்னா. ஸோ இங்கே பாருங்கள், நம்ம அந்த பிராஸோட சீல் இருக்குது பாருங்கள், அதை எழுதியிருக்கும் பாருங்கள், இந்த பாருங்கள். ஸோ அந்த மாதிரி சீல் வச்சு நல்லாயிருக்கும் நமக்கு, நல்ல குவாலிட்டியான பொருள். அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம ஏதாவது சடங்கு அந்த மாதிரி விசேஷங்களுக்கு தண்ணி ஊற்றுறதுக்கு, இல்லைன்னா நம்ம அரிசி அந்த மாதிரி சலிக்கிறதுக்கு பயன்படக்கூடிய சல்லடை தான் இது. இது பார்த்திங்கன்னா சில பேர் வந்து அந்த முகம் பார்க்குறதுக்கு யூஸ் பண்ணுவாங்களே, அதுக்குமே அந்த சல்லடையை யூஸ் பண்ணிக்குவாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பித்தளையில் பண்ணியிருப்பாங்க, நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய பொருட்கள். இது வந்து நம்ம மாவிளக்கு சட்டி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாவிளக்கு சட்டி தான் இது. இது வந்து ஒரு 10 இன்ச்சு டயா இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் நாட்டு பித்தளையில் பொட்டு அடிச்சிருக்கு. இங்கே பாருங்களேன், எவ்வளோ அழகாக பொட்டு அடிச்சிருக்கு பாருங்கள், வரும்பு கட்டி. ஸோ அதுவே நல்ல கண்டிஷனில் இருக்குது. அது சின்ன தோண்டி, இது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். தண்ணி வந்து ஒரு 1 லிட்டர் தான் பிடிக்கும் அந்த தோண்டி. ஸோ சாமிகிட்ட நீங்கள் வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும் அந்த தோண்டி. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா அன்ன வெட்டி. அந்த அன்ன வெட்டி வந்து பார்த்திங்கன்னா மாங்காய் வடிவத்தில் இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப ரேர் இது, பிரான்ஸில் செஞ்சது, ரொம்பவே ரேரான பொருள் தான் இது. நம்ம சாதம் பரிமாறுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அந்த அன்ன வெட்டி. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம தூவக்காலே சின்ன சைஸ் இது. நம்ம சாம்பிராணி போடுறதுக்கு பயன்படுத்திக்கலாம், இல்லைனா சூடம் அந்த மாதிரி ஏதாவது ஏற்றுறதுக்கு நம்ம வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நல்ல கண்டிஷனில் இருக்குது. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா காஃபி ஃபில்ட்ரு. காஃபி ஃபில்டர்லேயே ரொம்பவே ஸ்ட்ராங்கான காஃபி ஃபில்ட்ரு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். உள்ளுக்குள்ளே அந்த போரஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப மைல்டாக இருக்கும். ஸோ உங்களுக்கு ஃபில்டர் ஆகிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இதுவே இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் இந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்காக இந்த ஒரு மாடலில். இந்த மாடல் பார்த்திங்கன்னா ரொம்பவே யூனிக்காக நல்லாவே இருக்கும், நல்லா கண்டிஷனாக இருக்கக்கூடிய பொருள் பாருங்கள். ஸோ யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள்.
வெண்ணெய் சட்டிலே பார்த்திங்கன்னா இது மினி, ஒரு 200 mlலேருந்து ஒரு 300 ml பிடிக்கும். சும்மா அதுக்கு ஒரு மூடி சும்மா போட்டு வச்சுருக்கோம் நாங்கள். ஸோ உள்ளுக்குள்ளே வந்து ஈயம் இல்லை, நம்ம ஈயம் போட்டுக்கணும். மினி அது. இது பாருங்களேன், நம்ம முன்னாடியே வீடுங்களில் பயன்படுத்தணும் இல்லையா, தண்ணி வச்சு நம்ம தண்ணி குடிக்கிறதுக்குள்ளே அந்த பித்தளை டம்ளர் தான். ஸோ நம்ம வீட்டில் எதனாவது பித்தளை தவளை அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம காஃபி குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது பித்தளை டம்ளர் தான். ஸோ ஒரு 200 ml பிடிக்கும், காஃபி குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீடுங்களில் பயன்படுத்தக்கூடிய அந்த மசாலா பொருட்கள்லாம் போட்டு வைக்கிற அந்த மசாலா பாக்ஸ், அதாவது ஐந்தரை பெட்டி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. முன்னாடி பழங்காலத்தில் பார்த்தீங்கன்னா 5 அறைகள் தான் இது உள்ளே இருக்கும். அதனால தான் இது ஐந்தரை பெட்டின்னு பேர் வந்துச்சு. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கடுகு, மிளகு, ஜீரகம் அந்த மாதிரி பொருட்கள் மசாலா ஐட்டம் போட்டு வச்சுக்கிறது. ஸோ டின் கோட்டட் வந்து சுமாராக தான் உள்ளே இருக்குது. ஸோ அது நம்ம வந்து டின் போட்டுக்கணும். உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த கிண்ணங்களோட அளவுலாம் பார்த்துக்கோங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 200 கிராம்ஸ் அந்த மாதிரி பிடிக்கும். ஸோ இதுவுமே நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஸோ யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா சொல்லுங்கள். ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஸ்டோரேஜ் கண்டெய்னர் தாங்க இது. இது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 1 கிலோ பிடிக்கும். இந்த மாதிரி குமிழ் வச்சுருக்கோம். ஸோ குமிழ் வச்சாலே அது வந்து ஒரு மங்களகரம் தாங்க. சேம் இது வந்து அதில் இன்னொரு பீஸ் இருக்குது, சேம் சைஸு தான். ஸோ இன்னொரு பீஸ் இருக்குது. எல்லாமே பார்த்திங்கன்னா ஹெவியாக அந்த காலத்தில் உள்ள அந்த நாட்டு பித்தளையில் பண்ணியிருக்காங்க. இந்த குவளை வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹெவியாக இருக்கக்கூடிய ஒரு குவளைங்க. இதோட வெயிட்டு பார்த்திங்கன்னா ஒரு 1 கிலோவுக்கு மேலே இருக்கும். பொட்டடித்த குவளை இது. அவ்வளோ சூப்பராக இருக்கும், ஸ்ட்ராங்காக. இது எதுக்குன்னா பால் காய்ச்சறதுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். உள்ளுக்குள்ளே பாருங்கள் எவ்வளோ சாலிடாக இருக்குது அப்படிங்கிறது. அவ்வளோ ஒரு ஹெவி பீஸ் இது, நல்லாயிருக்கும். பால் காய்ச்சறதுக்கு பயன்படுத்திக்கலாங்க. இதில் இன்னொரு சைஸ் கூட இருக்குது, சின்ன சைஸு. இது பார்த்திங்கன்னா அதிலே சின்ன சைஸ் இது. இது ஒரு 1 லிட்டர் பிடிக்கும். இது வந்து நம்ம லாஸ்ட் டைம் கழுவாமல் போட்டிருந்தோம் இல்லையா, அந்த பித்தளை பாக்ஸ் தான் இது. ஸோ நம்ம வீடுங்களில் இருக்கக்கூடிய திருநீர் அந்த மாதிரி ஏதாவது போட்டு வச்சுக்கலாம் அந்த பாக்ஸில். அப்படி இல்லைன்னா திருநூல் அந்த மாதிரி போட்டுக்கலாம். ஸோ மேலெல்லாம் வாஷ் பண்ணி போட்டிருக்கோம் இந்த வாட்டி. ஸோ இந்த பாக்ஸ் ஏதாவது ஸ்டோரேஜ் பர்பஸுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாவே இருக்கும். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா மகாமேரு, அதாவது மாமேரு மலை, சிவபெருமான் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த மாமேரு மலை தான் இது. பிரான்ஸில் செஞ்சுருக்காங்க. ரொம்பவே கண்டிஷனாக நல்லாயிருக்கு. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே பழமையான அந்த விபூதி பெட்டி தான் இது. இந்த விபூதி பெட்டி கீழே பார்த்தீங்கன்னா 4 சக்கரம் இருக்கும். அந்த மாதிரி பாருங்கள், 4 சக்கரமுமே நல்ல கண்டிஷனில் ரொட்டேட்டாக இருக்குது. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நகாஸ் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. பாருங்கள் எவ்வளோ இதாக குமிழ் வச்சு எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள் அந்த ஒர்க்கு. ஸோ அது நல்ல கண்டிஷனில் நல்லாவே பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது பார்த்திங்கன்னா அந்த பாக்ஸோட இன்சைடு வியூவு. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து இதை மூடி வச்சுக்கலாம். திருநீரை கொட்டி வச்சுட்டு நம்ம அந்த மாதிரி ரொட்டேட் பண்ணி மூடி வச்சுக்க வேண்டியதான், அவ்வளோதான். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா உப்பு கொட்டி வச்சுக்கிறதுக்கான உப்பு மரவை தான் இது. இது உப்புக்காக பயன்படுத்தினாங்க.
உள்ளுக்குள்ளே வந்து டின் சுமாராக இருக்குது, நம்ம டின் பூசிக்கணும். ஸோ இந்த மாதிரி அது வந்து ரொட்டேட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம டைனிங் டேபிள் வச்சோம் அப்படின்னா நம்ம வந்து சர்வ் பண்ணுறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ ஹேண்டிலும் நம்ம வந்து பிடிச்சி தூக்குற மாதிரி இருக்கும். கீழே பாருங்கள், ஒரு காப்பர் ரிவீட் அடிச்சிருக்காங்க பாருங்கள். இது நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி குடிக்கிற அந்த bronze சொம்பு தான். வெயிட்டு பார்த்திங்கன்னா ஒரு 1 கிலோ வெயிட் இருக்கும். நல்ல ஹெவி bronze அது. தண்ணி ஒரு 1 லிட்டர் கெப்பாசிட்டி பிடிக்கும். இல்லை ஜஸ்ட் லைக் நாங்கள் ஒரு மூடி சும்மா மூடி வச்சுருக்கோம். மூடி வேணால் நம்ம மூடி செப்பரேட்டாக தான் வாங்கிக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் காது வச்சு அந்த பித்தளை பாத்திரம் தான் அது. பாருங்கள், உள்ளுக்குள்ளே ஈயம் சுமாராக தான் இருக்குது. ஸோ நம்ம ஈயம் வச்சுக்கணும் அதில். ஸோ இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் காது வச்சு அழகாக இருக்கும். இது வெண்கல சந்தன பேலா, வெண்கலத்தில் செஞ்சுருக்கக்கூடிய அந்த சந்தன பேலா உள்ளே வந்து நம்ம பாலிஷ் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அது எவ்வளோ க்ளீன்டாக இருக்குது பாருங்கள், நல்லாவே இருக்கும் சந்தனம் வைக்கிறதுக்கு. இது ஒரு ஃபங்க்ஷன் வருது அப்படின்னா நீங்கள் சந்தனம் வச்சு முன்னாடி வச்சுக்கலாம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம பால் கொண்டு போனதுக்கான பால் வாளி. ஸோ அது குமிழ் வச்சு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் அந்த பால் வாளி நல்லாயிருக்கு. இன்சைடும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே க்ளீன்டாக இருக்கும். உள்ளே பாருங்கள் எவ்வளோ க்ளீன்டாக இருக்குது பாருங்கள். அடுத்து இந்த மாட்டிருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே பாருங்கள், பழைய ஆயில் வாளி. இது பாருங்கள், வயல்வெளிக்கு நம்ம வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு போகக்கூடிய அந்த சாப்பாடு வாளி தான் இது. இது நம்ம நார்மலாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கக்கூடிய அந்த ஸ்டோரேஜ் வாளி. இது ரெண்டும் பார்த்திங்கன்னா அந்த ஆயில் யூஸ் பண்ணுறதுக்காக உள்ள அந்த ஆயில் கண்டெய்னர்ஸு. அதே மாதிரி செயின் பாருங்கள், கிட்டத்தட்ட வந்து ஒரு 6 ஃபீட் லென்த்தோடு இருக்குது அந்த செயின். ஸோ ரொம்பவே லாங்கான செயினாக இருக்குது. ஸோ யாருக்காவது அந்த செயின் தேவைப்பட்டாலும் சொல்லுங்கள். இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஸ்டோரேஜ் கண்டெய்னர்ஸ் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பால்வாளி பார்த்துருப்பீங்க இல்லையா, அதே மாதிரி இது வந்து ஸ்டோரேஜ் கண்டெய்னரு. இதுக்குள்ளேயும் டின் இருக்குது. ரெண்டு பக்கமுமே வந்து உங்களுக்கு கைப்பிடி போட்டிருக்கும். ஸோ நல்லாவே டின் கோட்டரோட இருக்குது. இந்த குமிழ் செம்படம் பார்த்திங்கன்னா ஒரு 3 கிலோவுக்கு மேலே பிடிக்கும். வெயிட்டு பார்த்திங்கன்னா ஒரு 2.5 கிலோவுக்கு மேலே வெயிட் இருக்கும். ரொம்பவே ஹெவியான பீஸு. இங்கே பாருங்கள். ஸோ ரொம்பவே சாலிடான பீஸ் கூட இது. உள்ளுக்குள்ளே டின்னோடு இருக்குது. அடுத்தது இந்த மாதிரி வாளி, நம்ம ஆயில் ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய அந்த ஆயில் கண்டெய்னர் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அடுத்தது பரங்கிக்காய் வாளி. இது வந்து பரங்கிக்காய் டைப்பில் இருக்கனால இது பரங்கிக்காய் வாளின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்குள்ளேயும் நல்லாவே டின் கோட்டடோடு இருக்குது. இங்கே பாருங்கள், ஃபுல் டின்னோடு இருக்குது பாருங்கள். ஸோ மூடிலையுமே நல்லாவே டின் இருக்குது. ஸோ உங்களுக்கு க்ளோஸ் பண்ணுறதுக்கும் நல்ல கண்டிஷனாக இருக்கும். அதே மாதிரி இந்த வாளி பாருங்கள். ஸோ நம்ம எதனா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதுக்கு, ஒரு பிரசாதம் பர்பஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த வாளி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ரைஸ் ட்ரம்மு. ஸோ ரைஸ் கொட்டி வைக்கிறது, இந்த தானியங்கள்லாம் ஏதாவது கொட்டி வச்சுக்கிறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி கைப்பிடி போட்டிருக்கும். இதுவுமே நல்லா டின்னோட இருக்குது உள்ளுக்குள்ள. ஸோ இன்றைக்கி உள்ள பொருட்கள் எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க.
ஸோ இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய பொருட்கள் ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அந்த கிளிப்ஸ் வரும்போது அதை மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. அதோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே உங்களுக்கு நான் அனுப்பிச்சி விட்றேன். இன்றைக்கி தான் அந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படிங்கன்னா மறக்காமல் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்யூச்சரில் வர வீடியோ எல்லாமே உங்களுக்கு அப்டேட் ஆகிறதுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் சிம்பிளை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் வீடியோ போடும்போதெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சில பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருப்பீங்க, ஆனால் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணியிருக்க மாட்டீங்க. ஸோ அந்த பெல் ஐக்கான் கிளிக் பண்ணியிருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அப்படி கிளிக் பண்ணால் மட்டும்தான் நம்ம வீடியோ போடும்போது உங்களுக்கு வந்து அந்த அலர்ட் வரும். மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சில பொருட்களோடு அடுத்த ஒரு வீடியோவில் விரைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.